வணக்கம். கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். பெண்களின் பார்வையும் அழகும் சிறக்க உதவுவது இந்த பொன்னாங்கண்ணி மை. இந்த பொன்னாங்கண்ணி மை கண்ணில் வச்சுக்கிறதுனால கண் பார்வை மேம்படுது. அது மட்டும் இல்லை, நம்முடைய அழகும் கூடுது. இதை வந்து நெத்திலையும் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, கண்களுக்கு குளிர்ச்சி தருது. குழந்தைங்களுக்கு இது ரொம்ப சிறப்பான ஒன்று. பாருங்கள், குழந்தைங்களுக்கு நெத்திலையும் வைக்கலாம், கண் புருவத்தில் வச்சுக்கிறதுனால, கண்ணில் வைக்கிறதுனால, அப்புறம் திருஷ்டிக்காக கூட இதை உபயோகப்படுத்தலாம். கலப்படமே இல்லாமல் நல்ல ஒரு தரமான பொருளை குழந்தைகளை வைக்கிறதுனால, கண்களுக்கு வைக்கிறதுனால எந்த பயமும் இல்லை. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இப்படிப்பட்ட இந்த மையை நாமளும் செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கும் உபயோகப்படுத்தலாம், நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் உபயோகப்படுத்தலாம். நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை. இப்போது இதில் இருக்கிற பழுத்த இலைகள், அழுகி போன இலை எதாவது இருந்தால் எல்லாம் ஃபுல்லாக க்ளீனாக எடுத்துடுறேன். முடிஞ்ச வரைக்கும் கத்திரிக்கோலை எந்த அளவுக்கு பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் வந்து கீரையை பொடியாக பாருங்கள், அந்த கீரையில் இருந்த பழுத்த இலைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். நல்லா பொடியாக கீரையை நறுக்கிட்டேன். பொன்னாங்கண்ணி கீரையை இந்த உலக்கையில் முதல்ல இடிக்க போகிறோம். இது வந்து சுத்தமான காடா துணி வடிகட்டி எடுக்கிறதுக்காக அதையும் நான் இப்போ எடுத்திருக்கேன். இப்போது இந்த பொன்னாங்கண்ணி கீரையை இப்போ இந்த உலக்கையால் நல்லா இந்த கொஞ்சமாக போட்டு உலக்கையில் நல்லா இடிக்கணும். இடிக்க இடிக்க அது நல்லா மஞ்சி போகும். அதுக்கப்புறம் அதில் நல்லா சாறு பிழிய ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இடிக்கிறேன். தண்ணி ஊற்ற வேண்டாம். நம்ம இடிக்க இடிக்க அது நல்லா நசுங்கி போகிறதுனால சாறு பிழிய கொஞ்சம் சுலபமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா இடிக்கணும். நான் காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போது. பொன்னாங்கண்ணி கீரை உடலை தேற்றக்கூடியது, குளிர்ச்சி உண்டாக்கக்கூடியது, தங்க சத்து நிறைஞ்ச கீரை, நோய்களை தீர்க்கின்ற முக்கியமான கீரை இந்த பொன்னாங்கண்ணி கீரை. இது கண் எரிச்சல், கண் சிவப்பு, அப்புறம் கண் காசம், கண் புகைச்சல், கருவிழி நோய், கண் இமை வீக்கம், கண் பார்வை தெளிவு, அப்புறம் விழித்திரை நோய், கண் பார்வை மங்கிறது, அப்புறம் இந்த மாதிரி இந்த கண் நோயெல்லாம் குணப்படுத்த இதை விட சிறந்த கீரை வேறு எதுவுமே இல்லைங்க. இதன் பெருமையை சொல்லணும் அப்படின்னா, பகலில் கூட நிலவை பார்க்கலாமா. 27 நாட்களுக்கு இந்த கீரையை சாப்பிட்டா. இன்றைக்கி பார்த்தோன்னா குழந்தைங்க முதல் பெரியவங்க வர அதிக நேரம் இந்த செல்ஃபோனு, கம்ப்யூட்டரு, டிவி இதில் தான் நேரத்தை செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி இருக்கோம். அது மட்டும் இல்லை, இப்போ அலுவலகத்தில் கூட பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கம்ப்யூட்டர் தான். ஸோ இதனால் கண்களுக்கு அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டிய நிலமை ஏற்படுது. அதனால் பார்த்தோன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர சீக்கிரம் அந்த பார்வை குறைபாடெல்லாம் ஏற்பட்டு பார்வை இழக்கிற நிலைமை கூட நிறைய கேட்குறோம். இந்த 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 பிரச்சனை தீரணும், நல்லா பலன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த பொன்னாங்கண்ணி கீரையை விட்டால் வேறு எதுவுமே இல்லைங்க. இந்த பொன்னாங்கண்ணி கீரையை நெய்யில் வதக்கி கண்ணுக்கு கட்ட கண் நோய் தீருது. நல்லா இடிச்சிடுச்சு பாருங்கள். இப்போது அதை அப்படியே கொஞ்சம் உருண்டையாக்கி அந்த துணியில் வச்சு இப்போது நல்லா பிழியிறேன் பாருங்கள். நல்லா சாறு நல்லா வருது பாருங்கள். இது மாதிரி கொஞ்சம் திரும்ப திரும்ப இடித்து ஒரு 2 தடவை அந்த மாதிரி நான் இடித்து எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா எவ்வளோ சாறு நல்லா எவ்வளோ க்ரீனாக திக்காக இருக்குது பாருங்கள். இது நல்ல ஒரிஜினலான நம்ம வந்து தண்ணி கலக்காமல் வச்சுக்கனால நல்லா இப்படி எடுத்தால் ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், இது மாதிரி எல்லாத்தையும் இடித்து எல்லாத்தையும் பிழிஞ்சி பார்த்தீங்கன்னா தெரியும், உருண்டையாக பிழிஞ்சி வச்சுருக்கேன். இப்போது இதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சோன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா அரைச்சதும் இன்னும் கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரை சாறு கிடைக்கும். வாங்க இப்போது அந்த அப்படியே உருண்டையை எடுத்துகிட்டு போய் மிக்சி ஜாரில் போடுறேன். போட்டுட்டு அது கொஞ்சம் நல்லா அரைக்கிறதுக்கு தண்ணி கொஞ்சமாக தண்ணி விடுறேன். இப்போ பாருங்கள், தண்ணி விட்டுட்டு
மிக்சி ஜாரில் அரைக்கலாம் வாங்க.
கொஞ்சமாக விட்டால் போதும். தண்ணி விட்டு அதை
நல்லா மிக்சியில் அரைச்சிருக்கு பாருங்கள். இப்போது இதை வடிகட்டணும் இல்லையா, அதே துணியில் போட்டு இப்போது நல்லா பிழிகிறேன். நல்லா பிழிஞ்சோன்னா பாருங்கள் எவ்வளவு சாறு வரும் அப்படின்னு. இது மாதிரி ஒரு 2-3 தடவை போட்டு நாம் எடுக்கணும். நம்ம அந்த காடா துணியை ஒரு 4-5 தடவையாவது அதை நனைச்சி நனைச்சி திரும்ப காய வச்சு காய வச்சு நம்ம காடா துணியில் அந்த பொன்னாங்கண்ணி சாறு நல்லா இறங்கி ஊறி இருக்கும். அதுக்கப்புறம் நாம் அந்த காடா துணியை நம்ம திரியாக போட்டு எரிக்கும்போது அதனுடைய அந்த பொன்னாங்கண்ணி சாறு அந்த திரியில், அதாவது துணியில் நல்லா இறங்கி இருக்கிறனால அது நமக்கு நல்லா நல்ல தரமாக நமக்கு நல்லா கிடைக்கும். இப்போ வந்து பாருங்கள், இந்த சாறு எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி. இது வந்து நம்ம அந்த மை செய்கிறதுக்கு போதுமான அளவு. இப்போ நான் வந்து இதில் துணியில் இந்த பொன்னாங்கண்ணி சாறில் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு நமக்கு எப்போ தேவையோ அப்போ திரி போட்டு போட்டு நம்ம மை செஞ்சு அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கலாம்.
புது காடா துணி இப்போ இதை நல்லா நீட்டாக திரிக்காய் ஏற்ற மாதிரி கிழிச்சி இப்போ நான் அதில் நல்லா நனைச்சி பாருங்கள், நல்லா நனைச்சி பிழிஞ்சி காய போட போகிறேன். ரொம்ப வெயிலில் போட வேண்டாம், ஓரளவுக்கு
இளம் வெயிலையும் போடலாம். நிழல் காய்ச்சலாக காய போடுறது ரொம்ப நல்லது. காஞ்ச பிறகு திரும்ப நனைச்சி காய போடணும். பொன்னாங்கண்ணி மை வந்து நெய்யில் தான் திரி எரித்து நம்ம செய்ய போகிறோம். அதனால் கண்ணுக்கு இது நல்ல குளிர்ச்சி தரும், கண் பார்வையை மேம்படுத்தும், கண்ணுக்கு ரொம்ப பாதுகாப்பானது. இந்த கோடை வெயிலுக்கு ரொம்ப இது பாதுகாக்கிறது. அதனால் இதை நம்ம எல்லா பெண்களும் கட்டாயம் போட்டு. புது கடா துணி கிழிச்சி அதை நினச்சேன் இல்லைங்களா பொன்னாங்கண்ணி சாறில், அதை இப்போது
முதல் தடவை காய போட்டிருக்கேன். நல்லா அது மாடி
இளம் வெயில் தான் அடிக்குது.
இப்போ இது நல்லா காயட்டும். ஒரு மணி நேரத்துக்குள்ளே காஞ்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ திரும்ப அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து திரும்ப அந்த பொன்னாங்கண்ணி சாறு அந்த பாத்திரத்தில் இருக்குது, அதில் இப்போ மறுபடியும் நல்லா இதை வந்து டிப் பண்ணி நல்லா பாருங்கள், நல்லா நனைச்சி திரும்ப அதை எடுத்து நான் இப்போது காய போட போகிறேன். காடா துணி இப்போ நல்லா பிழிஞ்சிட்டேன். இப்போது செகண்ட் டைம், அதாவது ரெண்டாவது தடவை காய போட போகிறேன். திரும்ப அதே மாதிரி மாடியில் நல்லா அதை கீழே விழுந்துச்சுன்னா மண் ஓட்டுங்கிறதுனால தான் அப்படியே கிளிப்பு போட்டு அப்படியே விட்டுட்டேன். இப்போது அது நல்லா காயட்டும். இப்போ பாருங்கள், நல்லா அது ஒரு மணி நேரத்தில் காஞ்சிடுச்சு. இப்போது இந்த காஞ்சதெல்லாம் எடுத்து இப்போது மூணாவது தடவை இன்னும் கொஞ்சம் சாறு இருக்குது அதில், அது வத்துறது வரைக்கும் நனைச்சி நனைச்சி திரும்ப காய போடணும். இப்போ நான் வந்து இது மூணாவது தடவையாக திரும்ப அந்த காட்டன் துணியை, அதான் அந்த காடா துணியை நல்லா வந்து அந்த சாறில், பொன்னாங்கண்ணி கீரை சாறில் நல்லா நனைச்சி போடுறேன். பாருங்கள், அந்த காடா துணி வெள்ளையாக இருந்தது. இப்போ பாருங்கள், அதில் நனைச்சி நனைச்சி கலரே பச்சையாக மாறிடுச்சு. அதாவது அந்த பொன்னாங்கண்ணி சாறு எல்லாமே அந்த காடா துணியில் இறங்கியிருக்கு. இப்போது அந்த காடாவை நல்லா திரும்ப நல்லா பிழிஞ்சிட்டு இன்னும் ஒரு தடவை திரும்ப அதை
இப்போது மூணாவது தடவையாக காய போட்டிருக்கேன். இது மாதிரி நான் மொத்தம் 5 தடவை காய போட்டிருக்கேன். இப்போது இதை பொன்னாங்கண்ணி கீரையை வந்து சமையலில் சமைக்கிறத பற்றியும் நான் வீடியோ போட்டிருக்கேன். அப்புறம் அதில் துவையல் கூட போட்டிருக்கேன். இதை ரெண்டுமே எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பாருங்கள். நல்ல பயனுள்ள வீடியோவாக இருக்கும். தலைமுடி வளர்ச்சிக்காக பொன்னாங்கண்ணி எண்ணெய் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். முடி வளர்ச்சியை மட்டும் தூண்டுறதில்ல, அது வந்து ஒத்த தலைவலியை கூட சரி பண்ணும், ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கட்டாயம் பாருங்கள்.
கண்ணுக்கு குளிர்ச்சி தரும்.
எந்த விதத்தில் இதை கீரை எடுத்துக்கிட்டாலும் நம்முடைய கண் பார்வையை இது மேம்படுத்தும்.
நான் இந்த கடா துணியை கரெக்டாக 5 தடவை நனைச்சி நனைச்சி காய போட்டேன். இது 5வது தடவை. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தான் கடைசி இருக்குது பாருங்கள். அதனால் நான் அதை நல்லா எந்த அளவுக்கு துணியை நனைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நனைச்சி திரும்ப காய போட்டிருக்கேன். இல்லை வெயிலெல்லாம் போட வேண்டாம், சும்மா லேசான இது போதும். நான் அப்படி தான் இப்போ போட்டிருக்கேன்.
துணி நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு வரேன். இப்போ பாருங்கள், திரி செய்ய போகிறேன். இப்போ அதை வேண்டிய அளவுக்கு சைஸு கட் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா கையால் நம்ம எப்படி விளக்கு திரி போடுவோமோ அது மாதிரி இந்த இது காடா துணியை நல்லா திரித்து விட்டு இப்போது இது நான் முழுக்க முழுக்க நெய் தான் ஊற்ற போகிறேன். இதுக்கு வந்து எனக்கு கரெக்டாக 1/2 லிட்டர் நெய் ஆச்சு. இந்த ஒரு இது இதுவும் இன்னும் ஒரு சின்ன ஒரு பிட்டு எரிஞ்சுது, அவ்வளோதான். கரெக்டாக எனக்கு 1/2 லிட்டர் ஆயிடுச்சு. இப்போது நான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை இப்போ ஊற்றிருக்கேன் பாருங்கள். இப்போ அதை நல்லா அந்த திரியை நெய்யில் நல்லா முக்கி எடுத்து நல்லா திரித்து விட்டு அதை இந்த மாதிரி 2 கல் வச்சு, ஏன்னா கொஞ்சம் கேப்பு ஏர் கொஞ்சம் போனால் தான் அது எரியும் இல்லையா, இல்லாட்டி அணைஞ்சி போயிடும். நம்ம அது மேலே வந்து அந்த அது சட்டி சின்னதாக வாங்கியிருக்கு, அதுக்கு ஏற்ற மாதிரி மூடி மாதிரி. இப்போது அதை வந்து இதை அந்த கல் மேலே 2 பக்கமும் அப்படியே வைக்க போகிறேன். இப்போ முதல்ல வந்து நான் விளக்கை ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு எரிஞ்சால் போதும். அது பாட்டுக்கு நல்லா மசி அழகாக அந்த
மேலே கவுத்தி வைக்க போகிற அந்த பாருங்கள், அதில் நல்லா பிடிக்கும். இப்போ பாருங்கள், அதுக்கு சப்போர்ட்டாக தான் அந்த ரெண்டு கல் வச்சுருக்கேன். இப்படி கல் வச்சுட்டு அப்படியே விட்டுட்டா அது கிட்டத்தட்ட ஒரு நாள் பூரா எனக்கு அது பாட்டு எரிஞ்சுது. சாயங்காலம் ஏற்றி வச்சது எனக்கு விடிய காலை ஒரு 4 மணி வரைக்கும் அது எரிஞ்சிக்கிட்டே இருந்தது. இப்போ பாருங்கள், அப்பப்போ கொஞ்சம் அது அந்த நெய் குறைஞ்சிச்சின்னா அந்த நெய்யை கொஞ்சம் கொண்டு வந்து ஊற்றினேன். ஆனால் எனக்கு கரெக்டாக அந்த அரை லிட்டர் நெய் ஃபுல்லாக எரிஞ்சிடுச்சு, சரியாக இருந்தது. இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அது எரியறது. இப்படி தான் அதை எரிஞ்சு அந்த மசி வந்து அப்படியே மேலே அந்த பாத்திரத்தில் பட்டு பட்டு அப்படியே அதை ஃபுல்லாக முடிஞ்ச பிறகு அதை லாஸ்ட்டு வரைக்கும் எரிய விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அது முடிஞ்சதும் நான் அப்படியே அதை எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், முடியட்டும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. இது வந்து புதுசாக ப்ரெஷ்ஷு வாங்கியிருக்கேன். ப்ரெஷ்ஷு டூத் ப்ரெஷ் தான். அதை வாங்கி, ஏன்னா இப்போது அதை உள்ளே இருக்கிறத வந்து நம்ம கையால் எடுத்தோன்னா கையிலேயே ஒட்டிக்கும் கருப்பு அந்த அளவுக்கு. அதனால் அங்கே பாருங்கள், நல்லா ஆறுன பிறகு இந்த ப்ரெஷ்ஷை எடுத்து உள்ளே அப்படியே அந்த பக்கவாட்டம் எல்லாத்துலேயும் நல்லா அப்படியே சுத்தமாக, இன்னமும் கூட சூடு இருக்க தான் செய்யுது. அதை பாருங்கள், அப்படி நல்லா அதை சுரண்டி அந்த ப்ரெஷ்ஷால் சுரண்டும் போது க்ளீனாக எது ஒரு இது கூட இல்லை, எல்லாம் க்ளீனாக வந்துடுச்சு. எல்லாத்தையும் அப்படியே நல்லா சுரண்டி அந்த தட்டில் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு சின்ன டப்பா, ஏன்னா அதை நம்ம போட்டு வச்சா தான் நம்ம டெய்லி அதை எடுத்து வச்சுக்க முடியும். அதனால் நான் இப்போது அதையும் இப்போ பாருங்கள், நல்லா ஓரம் எல்லாத்துலேயுமே இருக்குது நிறைய. அது நல்லா சுற்றி எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்படும் போது திரும்ப நான் போட்டு மை செய்வேன்.
எவ்வளோ நைஸாக இருக்குதுன்னு பாருங்கள். அப்படியே நல்லா கருப்பு ஒட்டுது. இப்போ இதை
சின்ன சில்வர் டப்பா வாங்கியிருக்கேன் இந்த மை அதில் வைக்கிறதுக்கு. ஏன்னா கண்ணுக்கு வைக்கிறது பத்திரமா வச்சுருக்கணும், எதுவும் படாமல் இருக்கும். எடுத்துகிட்டு திரும்ப அழகாக மூடி வச்சுக்கலாம்.
இப்போ அதில் எல்லாத்தையும் எடுத்து போடுறேன். போட்டுட்டு இதில் வந்து நான் இப்போது இது வந்து திரி வந்து நெய்யில் போட்டதுனால நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, இதில் வந்து விளக்கெண்ணெய் ஊற்றலான் இருக்கேன். பாருங்கள், கொஞ்சமாக விளக்கெண்ணெயை விட்டு அது நல்லா அந்த ஸ்பூனில் குழச்சி விட்டு, ரொம்ப கொல கொலன்னு வச்சிங்கன்னா அப்படியே இழிச்சிக்கும். அதனால் கொஞ்சம் திட்டமாக தேவையான அளவுக்கு அது பாருங்கள், இது கரெக்டாக இருக்கும். விடுறேன். தேவைப்பட்டால் வறண்டு போச்சுன்னா கூட நம்ம விளக்கெண்ணெய் விட்டுக்கலாம்.
சூப்பரான பொன்னாங்கண்ணி மை ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்க, அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் எல்லாருக்கும் இந்த மாதிரி கண்ணில் வச்சு அவங்கள கண்களை குழந்தையிலேருந்தே நம்ம பாதுகாத்து வரலாம். இது ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள்.
இது காட்டுங்க.
அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.